ரோலக்ஸை உங்களுக்கு தெரியுமா? கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களுக்கு நன்றாக தெரியும். யார் இந்த ரோலக்ஸ்? என்ன ஆனது ரோலக்ஸிற்கு? பார்க்கலாம். கயிறுகளால் கட்டப்பட்டு மயக்க நிலையில் நின்றிருக்கும் இந்த காட்டு யானைதான் ரோலக்ஸ். கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய நரசிபுரம், கெம்பனூர், thondamuthur, மருதமலை மற்றும் தடாகம் சுற்று வட்டாரத்தில் இந்த ஆண் காட்டு யானை ஊருக்குள் அடிக்கடி வந்து கொண்டிருந்தது. இந்த யானை விளைநிலங்கள், வீடுகளை சேதப்படுத்துவதுடன் அவ்வப்போது மனிதர்களையும் தாக்கி வருவதாக புகார் எழுந்தது. அந்த யானைக்கு உள்ளூர் மக்கள் ரோலக்ஸ் என்று பெயரிட்டனர். பயிர்கள் அதிக அளவு பாதிக்கப்படுவதால் ரோலக்ஸை பிடிக்க வேண்டும் என்று விவசாயிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வந்தனர். விவசாயிகளின் கோரிக்கையால் ரோலக்ஸ் யானையை மயக்க ஊசி செலுத்தி பிடிக்க வனத்துறையினர் முடிவு செய்தனர். இதற்காக வனத்துறையினர் பொள்ளாச்சி டாப் ஸ்லிப்பிலிருந்து சில மாதங்களுக்கு முன்பு நரசிம்மன், முத்து என்ற 2 கும்கிகளை அழைத்து வந்திருந்தனர். 25 நாட்களுக்கும் மேலாக thondamuthur அருகே முகாமிட்டிருந்த காட்டு யானையை வனத்துறையினர் குழுக்களாக பிரிந்து தொடர்ந்து கண்காணித்து வந்தனர். வன மருத்துவர் விஜயராகவன் கடந்த மாதம் ரோலக்ஸ் யானைக்கு மயக்க ஊசி செலுத்த முயற்சி செய்தார். அப்போது அந்த யானை அவரை தாக்கியது. இதில் காயமடைந்த அவர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிகழ்வு காரணமாக ஆபரேஷன் ரோலக்ஸ் தற்காலிகமாக தள்ளி வைக்கப்பட்டது. இந்நிலையில் நரசிம்மன், முத்து என்ற 2 கும்கிகளுக்கும் திடீரென மதம் பிடித்தது. இதனால் பாதுகாப்பு கருதி அந்த 2 யானைகளும் மீண்டும் டாப் ஸ்லிப் கோழிக்கமுத்தி யானைகள் முகாமுக்கு அழைத்துச் செல்லப்பட்டன. அவற்றுக்கு பதிலாக டாப் ஸ்லிப்பிலிருந்து சின்னத்தம்பி என்ற கும்கி யானை கோவைக்கு அழைத்து வரப்பட்டது. ஏற்கனவே கபில்தேவ் என்கிற கும்கி யானையை கோவைக்கு அழைத்து வந்திருந்தனர். இந்த 2 யானைகள் மூலம் ரோலக்ஸ் யானையை கண்காணித்து பிடிக்கும் முயற்சி நடந்து வந்தது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் முதுமலையிலிருந்து வசீம் மற்றும் பொம்மன் என்ற 2 கும்கி யானைகளும் கொண்டு வரப்பட்டன. இச்சூழலில் ரோலக்ஸ் யானை வனப்பகுதியை விட்டு எந்த வழியாக வருகிறது, எந்தெந்த விவசாய நிலங்களுக்குள் சென்று மீண்டும் வனத்துக்குள் திரும்புகிறது என வனத்துறையினர் துல்லியமாக கண்காணித்து வந்தனர். இதையடுத்து கபில்தேவ், சின்னத்தம்பி, வசீம் மற்றும் பொம்மன் என்ற 4 கும்கிகளின் உதவியுடன் thondamuthur இச்சிக்குழி அருகே முதன்மை தலைமை வன பாதுகாவலர் வெங்கடேசன் மேற்பார்வையில் கால்நடை மருத்துவர் கலைவாணன் தலைமையில் மருத்துவர்கள் ராஜேஷ், வெண்ணிலா குழுவினர் ரோலக்ஸ் காட்டு யானைக்கு மயக்க ஊசி செலுத்தினர். அடுத்து 4 கும்கிகளின் உதவியுடன் வனத்துறையினர் ரோலக்ஸ் யானையை வாகனத்தில் ஏற்றினர்.
பலத்த பாதுகாப்புடன் பொள்ளாச்சி ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்கு உட்பட்ட உலாந்தி வனச்சரகம் டாப்ஸ்லிப் அருகே உள்ள வரகளியாற்றின் அடர்ந்த வனப்பகுதியில் மரக்கூண்டில் யானையை அடைப்பதற்காக கொண்டுவரப்பட்டது. யானையை வாகனத்திலிருந்து இறக்கிய பிறகு உடல் பரிசோதனை செய்யப்படும். இதனைத் தொடர்ந்து வன கால்நடை மருத்துவர்கள் மற்றும் வனத்துறை அதிகாரிகளின் ஆலோசனைப்படி ரோலக்ஸ் யானை கிரால் எனப்படும் மரக்கூண்டில் விடப்பட்டு கண்காணிக்கப்படும் என்று வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.